கொஞ்சம் கூட சொதப்பாம நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் cake செய்யணும்னா கூட பரவாயில்ல, மிக்ஸி ஜார் மட்டும் வச்சு ஒரு டிஃப்ரெண்டான அதே சமயம் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ராகி சாக்லேட் cake எப்படி செய்யலாம்னு பார்க்கலாமா? இப்போ நான் வந்து மிக்ஸி ஜார் எடுத்துக்கேன். இதுல வந்து நான் ரெண்டு முட்டை ஆட் பண்றேன். உங்களுக்கு முட்டை பிடிக்கலன்னா நீங்க அரை கப் வந்து கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். அரை கப் நாட்டு சர்க்கரை, மூணு ஸ்பூன் வந்து கொக்கோ பவுடர் ஆட் பண்றேன். அரை கப் பால், அரை கப் எண்ணெய், ஒரு ஸ்பூன் வந்து வெனிலா எசன்ஸு, கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடர், கால் ஸ்பூன் வந்து பேக்கிங் சோடா, கால் ஸ்பூன் வந்து உப்பு. இப்போ வந்து ராகி ஃப்ளார் வந்து ஒன்றரை கப் வந்து ஆட் பண்றேன். இதை போட்டு எல்லாம் மையா ஒரு இருபது செகண்ட் அரைச்சா போதும். அவ்வளோதான், நம்மளோட பேட்டர் ரெடி. இப்போ வந்து நான் ரெண்டு பாதியாக பிரிக்கிறேன். ஒரு ஆறு கப் வந்து கப் cake மாதிரி, மீதி பாதி இருக்கிறத வந்து நான் டின்ல ஆட் பண்றேன். இதை கப்பில் ஆட் பண்ணிட்டு மேலே வந்து சாக்கோ சிப்ஸ் வந்து ஆட் பண்றேன். இன்னொன்று வந்து டின்ல ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து பாதி டின் தான் வந்துச்சு. இது மேலே வந்து உங்களுக்கு பிடிச்ச நட்ஸ் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து அக்ரூட்டை வந்து மேலே வந்து கொஞ்சம் கார்னிஷ் பண்ணிட்டேன். நான் இப்போ வந்து ஏர் ஃப்ரைல தான் பேக் பண்ணி எடுத்தேன். ஒன் எயிட்டி ஃபைவ் டிகிரியில் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும், நம்மளுடைய சூப்பரான ராகி சாக்லேட் cake ரெடி. இது நீங்கள் கடாயில் கூட செய்யலாம், இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். கொஞ்சம் கூட சொதப்பாமல் இதே மெத்தடில் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட சேனல் ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறோன்னா மறக்காம affuafrasamayal சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.